Hi friends, welcome to Lifestyle by Priya. Monthly easyya வந்து நம்மளால் 5000 ரூபா சேவ் பண்ண முடியும். அது வித் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்மளால் சேவ் பண்ண முடியும். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வாங்க, ஈஸியான 3 வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சேவிங்ஸ்க்குன்னு தனியாக நம்ம 20%, 50% சேலரினா 20% சேலரிக்குன்னு ஒதுக்கி நம்ம சேவ் பண்ணிட்டு வரவங்களுக்காக இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள். 20% நம்ம எப்படியோ சேவிங்ஸ்க்குன்னு தனியாக எடுத்து வைக்க போகிறோம். அந்த சேவிங்ஸை வந்து மொத்தமாக 20% போட்டு அப்படியே தனியாக எடுத்து வைக்காமல் அது ஒரு 3 வழியாக நம்ம பிரித்து வைக்கலாம். இப்போ 5000 மந்த்லி நம்ம சேவ் பண்ணணுன்னா அந்த மந்த்லி 5000 வந்து அப்படியே ஒரு அமௌண்ட்டாக விடாமல் அதை வந்து 3 பார்ட்டாக பிரித்து வைக்கலாம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து அந்த சேவிங்ஸும் எப்போவுமே இருக்கும். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் வந்து 5000 ரூபா நம்ம எடுக்கிறோமா, அந்த 5000த்தில் ஃபஸ்ட்டு 3000 நம்ம ஆர்டியாக நம்ம 1 இயருக்கு வந்து போட்டுக்கணும். ஆர்டியாக போடும்போது வந்து நமக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் அமௌண்ட் சேவ் பண்ணி எடுக்கும்போது வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு கிடைக்கும். இப்போ வந்து 5000 3000 போடுறோம், 12 மாதத்துக்கு 36,000 ரூபா வருது. அப்போ 36,000 ரூபா வரும்போது அதோட இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் ஒரு 9% வச்சாலும் 36,000க்கு 3,250 ரூபா சம்திங் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு 39,000 40,000 இப்படி கைக்கு வரும். இது நம்மளுக்கு நல்ல சேவிங்ஸாக இருக்கும். அப்புறம் செகண்ட் பார்த்திங்கன்னா 2,000 ரூபா. இந்த 2,000 வந்து நம்ம சிட்டில் போட்டு சேவ் பண்ணி வைக்கலாம். சிட்டில் போட்டு சேவ் பண்ணி வைக்கும்போது நம்ம கட்டின அமௌண்ட்டு திருப்பி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு 2000 1000 இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்போ வந்து நம்ம 2000க்கு வந்து 20,000க்கு ஒரு சிட்டு 10 மாதம் ஜாயின் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒன்று முன்னாடியே எடுக்கிற மாதிரி இருக்கும். முன்னாடி எடுத்தால் நம்மளுக்கு எந்த லாபமுமே இருக்காது. இதே லாஸ்ட்டாக எடுக்கும்போது ஒவ்வொரு சிட் ஃபண்ட்ஸில் சிட் கம்பெனிலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு 1000 ரூபா இல்லை 2000 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு லாஸ்ட்டாக எடுக்கும்போது நம்மளுக்கு 22,000 ரூபா 21 ரூபா இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு 2000 ரூபாயும் 1000 ரூபாயும் அதில் ஒரு லாபம் கிடைக்கும் வருஷத்துக்கு. இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்மளுக்கு 1000 ரூபாயோ 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும்போது நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தானே. அதனால் இந்த மாதிரி சேவ் பண்ணால் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது நம்ம மொத்தமாக கொண்டு போய் 5000த்தையும் தனியாக எடுத்து சேவ் பண்ணி வைக்கும்போது லாஸ்ட்டாக அந்த இயரில் வந்து 72,000 ரூபா சேவ் பண்ண மாதிரி தான் வரும். அது வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட்டாக தனித்தனியாக சேவ் பண்ணி வைக்கும்போது ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டோடு வரும். அது நம்மளுக்கு லாபம் தானே. இப்போ வந்து 72,000 வருஷத்துக்கு சேவ் பண்ணுறேன்னா 5000 ரூபாயில் இப்படி தனித்தனியாக சேவ் பண்ணி வைக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து வரும்போது நம்மளுக்கு ஒரு 75,000 ரூபா 78,000 ரூபா இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிடைக்கிற அமௌண்ட் நம்மளுக்கு லாபம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேமிச்சதுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்தது மூணாவது வந்து என்னென்னா undiyal சேமிப்பு. இதை வந்து நம்ம திடீர்னு எமர்ஜென்சி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் யூஸ் பண்ணாமல் எடுக்கிறதா சேவிங்ஸு.
இதை வந்து ஒரு 1000 ருபீஸாக நம்ம போட்டு வரணும். இதில் வந்து எந்த வித இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, பெனிஃபிட்டும் கிடையாது. நம்ம எவ்வளோ அமௌண்ட் போடுறோமோ அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு மாதம் 1000 ரூபா போடலாம், 2000 ரூபா போடலாம், ஒரு 1500 ரூபா போடலாம். இந்த மாதிரி வச்சு போடும்போது நம்ம சரி இருக்குது அந்த 1000 மட்டும் போட்டு வராமல் ஏதோ எக்ஸ்ட்ரா நம்மக்கிட்ட செலவில்லாமல் இருக்க அமௌண்ட்டையும் சேர்த்து போடும்போது நம்மளுக்கு ஏதாவது கூடுதலாக ஒரு அமௌண்ட் வரும். இந்த மாதிரி மாதம் மாதம் 5000 ரூபா எடுத்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டோடு சேவ் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கே நம்ம 80,000 ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியும். இல்லை 1 லேக்கும் கூட டார்கெட் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போட்டு நம்ம பண்ணலாம். இதுதான் நம்ம அமௌண்ட்டை எதுவுமே பண்ணாமல் அப்படியே எடுத்து சேவ் பண்ணுறக்கும் எதுலையாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சேவ் பண்ணுறக்குமே இருக்க பெனிஃபிட்டு. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம அதை தேடி கண்டுபிடிச்சி நல்லபடியாக சேவ் பண்ணி நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். மார்னிங் ஏர்லியாகவே எழுந்திரிச்சு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுனால வாய்ஸ் இந்த நிலமையில இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் அவ்வளோ மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய் பாய்.